அதாவது எத்தனையோ பேர் அல்பாயுஸில் போகிறாங்க. அதாவது நமக்கு பிடிச்ச அப்பா அம்மா இவங்கெல்லாம் சீக்கிரமாக செத்து போனால் எவ்வளோ துன்பத்தை தரும் நினச்சி பாருங்கள். நம்முடைய அப்பா அம்மா, என்னுடைய அப்பாலாம் 64 வயசில் இறந்து போயிட்டார். அப்போது ஏன் போகிறாங்க? பீடி குடித்தாங்க. அப்போ இந்த அரசாங்கம் தான் அது காரணமாக இருக்குது. இந்த அரசாங்கம் இருக்குது பார்த்தீங்களா, பீடி குடிக்கிறதுக்கு தடை போடலை, சிகரெட் பிடிப்பதற்கு தடை போடவில்லை. அப்போ எங்கள் அப்பாலாம் என்ன பண்ணார் அப்படின்னா, 64 வயசில் இருந்தார், ஜம்முன்னு தான் இருந்தார். ஆனால் பீடி குடித்து குடித்து நுரையீரலில் வந்து நுரையீரல் பாதிக்கப்பட்டு இறந்து போயிட்டார் மாரடைப்பில். மிகப்பெரிய சோகம், அதிர்ச்சி, குடும்பத்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அப்போ அதுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் ஒவ்வொரு மரணமும் ஒவ்வொரு வீட்டில் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அப்போது இதெல்லாம் வந்து ஒரு அநியாயமான ஒரு மரணம் தானே. இதுக்கு யார் காரணம் அப்படின்னா அரசாங்கம் தான் காரணம். இல்லை அரசாங்கம் வந்து எப்படி அது எப்படி அவராக குடிக்க, அரசாங்கமாக குடிக்க சொல்லிச்சு, குடிக்க சொல்லி தானே விற்கிறாங்க, விற்கிறதுக்கு அனுமதி கொடுக்குது இல்லை, அதுனா குடிக்க சொல்லி தானே மக்களே நீங்கள் குடிக்கலாம் அப்படின்னு தானே சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு கட்டுப்பாடுங்கிறது என்னென்னா, இங்கே வேறு அதாவது எக்காரணம் கொண்டா நீ நினச்சாலும் அந்த கெட்ட பழத்தை கடைபிடிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கணும் ஒரு கட்டுப்பாடு. கட்டுப்பாடு என்பது எப்படி இருக்கணும்? அதாவது இங்கே சிகரெட்டே இல்லைன்னா யாரும் சிகரெட் பிடிக்க முடியாது. சிகரெட்டே நீ பிடிக்கணும்னு நினச்சாலும் சரி, பிடிக்கலன்னாலும் நினச்சாலும் சரி, உன்னால் சிகரெட் பிடிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கணும் கட்டுப்பாடு. உனக்கு பீடி குடிக்கணும்னு நினச்சாலும் சரி, குடிக்க முடியாது, குடிக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் சரி, இங்கே நீ குடிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். மது அருந்தணும்னு நினச்சாலும் சரி, மது அருந்தக்கூடாதுன்னு நினச்சாலும் சரி, உன்னால் மது அருந்தவே முடியாது. ஏன்னா இங்கே விற்கப்படவில்லை, அரசாங்கம் அதை விற்கவில்லை அப்படிங்கிற கட்டுப்பாடு இருக்கணும். ஏன்னா கட்டுப்பாடு, ஒரு புகை பிடிக்காமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். புகை பிடிச்சு பழகுறாங்க பாருங்கள், அவங்க புகை பிடிக்காமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாராலையும் அதுலேருந்து மீண்டு வர முடியாது. அதுக்கு அசாத்திய திறமை தேவை. அடிமையாகிறதுக்கு அசாத்திய திறமை தேவையில்ல, அடிமைத்தனத்திலேருந்து மீள்வதற்கு தான் அசாத்திய திறமை தேவை. அது மாதிரி மதுபானத்துக்கு அடிமையாகிறது ஈஸி, ஆனால் அதுலேருந்து வெளியே வர்றது கஷ்டம். எல்லாராலையும் வெளியே வர முடியாது. ஆனால் வெளியே வரணும்னு எல்லாரும் விரும்புகிறாங்க. அதனால் ஏற்படுற தீமைகள் எல்லாத்துக்கும் தெரியுது. அதனால் வந்து இந்த அரசாங்கம் பார்த்திங்கன்னா நிறைய பேர், இப்போ எங்கள் அப்பா எனக்கு முக்கியம் தானே, எவ்வளோ பெரிய முக்கியமான வந்து ஒரு ஆள். அப்போ அவர் வந்து இறந்து போனார்னா என்னதுனால? பீடி பிடிச்சனால தான். ஏன் வந்து அந்த காலத்தில் வந்து அது 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், 64 வயசில் இறந்து போனார். அப்போ அப்படின்னு ஏன் இறந்து போனார்னா பீடி பிடிச்சனால. பீடி ஏன் பிடிச்சாரு? இது விற்கப்பட்டது, இங்கே விற்கப்பட்டது, அதனால் வாங்கி பிடிக்கிறாரு. அவரும் இப்போ விடணும்னு தான் நினச்சிருப்பார். ஆனாலும் அவரால் அது முடியலை. ஏன் போராட வேண்டிய அவசியம்? எதுக்காக போராடணும்? பீடி குடிக்க கூடாதுன்னு ஒருத்தர் ஏன் போராடணும்? அது இங்கே விற்கப்படுறதுனால தான் போராடுறாரு. அது இங்கே விற்கப்படலைன்னா யாரும் போராட போகிறதில்ல. அதுபோல் மதுபானம் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் போராடுறாரு. ஏன் போராடுற? அது இங்கே விற்கப்படுகிறது, அதனால தான் நான் போராடுறேன். விற்கலைன்னா நான் ஏன் போராட போகிறேன்? பேசாமல் இருந்துட்டு போகிறேன். எனக்கு விருப்பம் இருந்தாலும் சரி, விருப்பம் இல்லைனாலும் சரி, எனக்கு அது குடிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது இங்கே விற்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது.
அல்லது உடலுக்கு நன்மை தருகிற மதுபானத்திற்கு நீங்கள் அனுமதி கொடுங்க. தென்னங்கல், பனங்கல் அப்படின்னு சொல்லி ஒயின், திராட்சை ஒயின், அந்த மாதிரி உடலுக்கு நன்மை தருகிற மதுபானங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுங்க. உடலுக்கு தீங்கு தருகிற மதுபானத்தை குடிப்பதற்கு அனுமதி கொடுக்கும். அதை குடிச்சிட்டு நிறைய பேர் செத்து போகிறாங்க. அவங்கெல்லாம் யார் செத்து போகிறவங்க? யார்? ஒரு குடும்பத்தில் எங்கள் அப்பா மாதிரி யாரோ ஒருத்தர் அவங்க அப்பாவாக இருக்கலாம், யாரோ 2-3 பிள்ளைகளுக்கு அப்பாவாக இருக்கலாம், ஒரு பெண்ணுக்கு கணவனாக இருக்கலாம். அப்போ எவ்வளவு துயரம் பாருங்கள் இந்த குடும்பத்துக்கு, எவ்வளவு துயரம். இப்போ எங்கள் இந்த பீடி மட்டும் இந்த நாட்டில் விற்கப்படவில்லை என்றால் எங்கள் அப்பா இன்ன வரைக்கும் உயிரோடு தான் இருந்திருப்பார். மதுபானம் அவர் குடிக்க மாட்டார், அவருக்கு பிடிக்காது அது. மதுபானம் குடிக்கக்கூடாது அப்படின்னு கூட நினச்சார். ஒரு வாட்டி வாந்தியெல்லாம் எடுத்தார் குடிச்சிட்டு, அதுலேருந்து குடிக்கக்கூடாதுன்னு அவர் முடிவு எடுத்துட்டார். அப்போ அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. ஆனால் சிகரெட் பீடியிலேருந்து அவரால் வெளியே வர முடியல. அப்போ பீடி மட்டும் பிடிக்காமல் இருந்திருந்தாருன்னா இன்ன வரைக்கும் அவர் உயிரோடு இருந்திருப்பார். நல்லா ஜம்முன்னு இருக்கிற ஒரு ஆள், பயங்கரமான உடல் கட்டு உள்ள ஒரு ஆள், இன்ன வரைக்கும் உயிரோடு இருந்திருப்பார். அப்போது அவர் இறந்து போனதுக்கு யார் காரணம்? இந்த அரசாங்கம் தான் காரணம். அன்னைக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி எந்த அரசாங்கம் ஆட்சி பண்ணுதோ அந்த அரசாங்கம் தான் காரணம். இது வரைக்கும் எந்த அரசாங்கமும் இந்த மதுபானத்தை புகைப்பிடிக்கிறத தடை செய்யலையே. அப்போ செத்து போகிறவங்கெல்லாம் யார்? யாரோ ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் தானே. இன்னொரு அப்பாவை எனக்கு வந்து கொண்டு வர முடியுமா? என்னை பெற்றவர் அவர் தானே. எனக்கு எப்போ அப்பாங்க அம்மாங்கிறது ஒரே ஒருத்தர் தான், ரத்த சொந்தமான உறவு. அதுக்கு மாற்று இது என்ன பொருளாக? இது ஒன்று போனால் இன்னொன்று வாங்குறதுக்கு? இது ஒரு பொருள் கிடையாது, ஒரு உறவு, இது ஒரு வாழ்க்கை. எனக்கு இது வாழ்க்கை. என்னுடைய வாழ்க்கையோட என்னுடைய அப்பா எவ்வளோ நாள் இருந்தார்? கடைசி வரைக்கும் இருந்தார். இப்போ இது ஒரு நாள் வரைக்கும் அவர் உயிரோடு இருந்திருந்தாருன்னா அவருக்கு இன்றைக்கி வயசு வந்து அவருக்கு வந்து 90 வயசு இருந்திருக்கும். 90 வயசா 85 வயசாக இருந்திருக்கும். என்னோட நான் 16 வயசில் இருக்கும்போது இறந்தார். 30 வயசில். அப்போ இன்றைக்கி வந்து அவருக்கு வயசு 95 வயசு இருந்திருக்கும். 95 வயசில் நான் அவருக்கு வந்து சேவை செஞ்சுருக்கணும், என்னுடைய கடமையை நான் அவருக்கு செஞ்சுருக்கணும். அப்போ நான் ஒரு நல்ல பழக்கத்தை நான் கற்றுக்கிட்டு இருந்திருப்பேன். ஒரு முதியவருக்கு எப்படி நான் உதவியாக இருந்திருக்கணும், முதுமையில் இருக்கிற என்னுடைய அப்பாவுக்கு நான் உதவியாக இருந்திருப்பேன். அப்போ நல்ல பழக்கத்தை நான் கற்றுக்கிட்டு இருந்திருப்பேன். இன்றைக்கி எனக்கு அந்த நல்ல பழக்கத்தை கற்றுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சுல்ல. எப்படி பெரியவங்களை நான் எப்படி கவனிச்சு நான் ஒரு மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு இப்போ எனக்கு என்ன தகுதி இருக்குது? இப்போ பெற்றவங்களெல்லாம் நிறைய பேர் அனாதை ஆசிரமங்களில் சேர்க்குறாங்க, முதியோர் இல்லங்களில் சேர்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் நான் அது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுறதுக்கு எனக்கு ஒரு தகுதியே இல்லை பாருங்கள், ஒரு அனுபவமே எனக்கு இல்லை பாருங்கள். இருந்தால் தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம். அந்த கஷ்டத்தை சகிச்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் போச்சுல்ல. இந்த மாதிரி தான் முதியவர்கள்லாம் இறந்து போகிறாங்க, நிறைய பேர் இறந்து போகிறாங்க. நிறைய வீட்டில் சிகரெட் பிடிக்கிறதுனால, மதுபானத்தினால, தகாத உணவுகள்னால, பரோட்டா சாப்பிட்றதுனால நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அதனால் ஆரோக்கியமாக வாழ வைக்கணும். அப்போ தான் மனிதர்கள் வந்து அவங்களுக்கு நல்ல பண்பு வரும். நிறைய முதியவர்கள் இருந்தால் தானே முதியவர்களை வந்து எப்படி பார்த்துக்கணுங்கிற உதாரணத்தை நம்ம கற்றுக்க முடியும்.
ஏன் வந்து முதியவர்களை கொண்டு முதியோர் இல்லத்தில் சேர்க்குறாங்கன்னா, யாராவது 1-2 பேர் வீட்டில் தான் முதியவர்களே இருக்கிறாங்க. 80 வயசை தாண்டி யாரும் பெருசாக இருக்கிறது இல்லை. அதனால் 1-2 பேர் வீட்டில் அந்த முதியோர்கள் இருக்கிறதுனால அது அவர்களுக்கு மட்டுமே அது கஷ்டமாக இருக்கும், எல்லாருக்குமான கஷ்டமாக இல்லை. அதனால் மற்றவங்கள பார்த்து அவங்க கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்கெல்லாம் அவங்க பிள்ளை அவங்க அம்மா அப்பாவை பார்த்துக்கிறாங்க, நாம் அதை பார்த்து அது போல் பார்த்துக்கணும். ஒரு போட்டிங்கிறது இல்லை. அவங்க அம்மா அப்பாவை சிறப்பாக பார்த்துக்கிறாங்க, வயசான அம்மா அப்பாவை நாம் அதை விட சிறப்பாக பார்த்துக்கணுங்கிற போட்டிக்கு இங்கே வாய்ப்பே இல்லை. ஏன்னா அம்மா அப்பா எல்லோரும் இறந்து போயிடுறாங்க, 80 வயசு மேலே இருக்க மாட்டேன்றாங்க. அதனால் நல்ல பண்பு கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போகுது. காரணம் என்னது? தகாத உணவுகளை இங்கே விற்பனை செய்கிறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க. பரோட்டாவெல்லாம் விற்பனை செய்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க. அப்போ வந்து பரோட்டா, அப்புறம் வந்து வெள்ளைச்சீனி, மைதா, இதெல்லாம் விற்பனை செய்வதற்கு அனுமதி கொடுக்குறீங்க. உடம்புக்கு தீங்குன்னு தெரியுதுல்ல, அதை தடை பண்ணுங்க. அப்போ அதை சாப்பிடக்கூடாது, நீங்கள் விற்கிறதுக்கு அனுமதி கொடுப்பீங்க, நாங்கள் போராடிக்கிட்டே இருக்கணுமா? சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு போராடிக்கிட்டே இருக்கணுமா? அப்போ சிகரெட்டுக்கு ஏன் அனுமதி கொடுக்குறீங்க? இப்போ ஹான்ஸுக்கு, அப்புறம் மதுபானத்துக்கு ஏன் அனுமதி கொடுக்குறீங்க? அப்போ எவ்வளோ பேருடைய ஒரு வாழ்க்கையில் அவங்களுக்கு கிடைக்கிற எவ்வளோ இழப்பு பாருங்கள். எத்தனை பேர் இறந்து போகிறாங்க. இறந்து போய் அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய இழப்பு, ஒரு அதிர்ச்சி. இந்த மாதிரி அதிர்ச்சி, அதாவது ஒரு 60 வயசில் இறந்து போயிட்டாங்க, அதுக்கப்புறம் அந்த குடும்பம் திரும்ப மகிழ்ச்சியாக வாழ முடியுமாங்கிற சந்தேகம். அந்த உறவுங்கிறது வந்து எப்போதும் நம்ம முழு வாழ்க்கை வாழ்நாள் முழுதும் வாழ்ந்து இறந்து போகணும். அப்போ தான் அது. இல்லைன்னா இந்த மாதிரியெல்லாம் இறந்து போனாங்கன்னா அது அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சியிலேருந்து அந்த குடும்பம் மீளாது. ஒரு இந்த மாதிரி ஒரு உறவுகள் 50 வயசில் 60 வயசில் இறந்து போகிறாங்க. அந்த மாதிரி இறந்து போக விடக்கூடாது. வெறும் மதுபானத்தின் மூலம் மட்டுமல்ல, புகைப்பிடிப்பதன் மூலம் மட்டுமல்ல, தகாத உணவுகளை ஏன் விற்பனை செய்ய அனுமதிக்கிறீர்கள்? இது கேடு என்று தெரிந்தால் அதை ஏன் தடை செய்ய மாட்டேங்கிறீங்க? தடை செய்யணும். அந்த மாதிரி இங்கே இருக்கிற எந்த உணவை சாப்பிட்டாலும் உனக்கு எந்த நன்மை எந்த தீங்கும் வராதுப்பா அப்படிங்கிற மாதிரியான உணவு தான் இங்கே விற்கப்பட வேண்டும். அந்த மாதிரி உணவுக்கு இது அனுமதி, இதனால் எந்த பிரச்சனையும் வராது. இன்றைக்கி பாருங்கள், சின்ன பசங்களுக்கு எல்லாம் சொத்த பல்லு. வாய் திறந்து பாருங்கள், 10 வயசுக்கு மேற்பட்ட 8 வயசில் பல்லு விழுந்து முளைச்சிரும். ஒரு 15 வயசுக்கு உள்ள பசங்களை போய் இப்போ வாய் திறந்து பார்க்க சொல்லுங்கள். 1000 பசங்கிட்ட போய் 1000 பசங்க வாயில் ஒரு 800 பேர் வாயிலையா சொத்த பல்லு இருக்கும். அவ்வளோதான், பல்லு போச்சு. திரும்ப அந்த பல்லு முளைக்காது. 10 வயசுக்கு 8 வயசில் பல்லு முழுந்து முளைக்கும். 10 வயசில் 10-15 வயசில் சொத்த பல்லு ஆயிடுச்சுன்னா அப்புறம் பிற்காலத்தில் அவங்க வந்து நல்ல உணவை சாப்பிட முடியாது, வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்காது. இப்படி ஒன்றன் பின் எல்லா பல்லும் விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு என்ன காரணம்? நீங்கள் வந்து சொத்த பல் ஏற்படுத்துகிற உணவு சாக்லேட்டை இங்கே விற்கிறீங்க. அப்போ ஒரு அரசாங்கம் தன்னை கட்டுப்படுத்த தெரிய மாட்டேங்குது. மக்களுக்கு அறிவுரை சொல்லிகிட்டு இருக்காங்க. மக்களே மக்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்க, சாக்லேட் சாப்பிடாத சாப்பிடாத சாப்பிடாத.
ஒரு பெற்றோர்களுக்கு இருக்கிற அக்கறை பிள்ளைகளுக்கு சொல்கிறாங்க சாக்லேட் சாப்பிடாதன்னு. அந்த அக்கறை வந்து அரசாங்கத்துக்கு வேண்டாமா? இந்த மக்களை பிள்ளைகளாக பார்க்கிற ஒரு அரசாங்கம் பெற்றோர்களாக இருக்க வேண்டும். பெற்றோர்களாக இருக்கிற ஒரு அரசாங்கம் வேணும். இந்த மக்கள்னால் பிள்ளைகளாக பார்க்கிற ஒரு அரசாங்கம் தான் இந்த மக்களுக்கு வேண்டும். அப்படி ஏன் இல்லை? அப்போ இந்த பிள்ளைகளோட சொத்த பல்லு, கடைசியில் நோய் வாய்ப்பட்டு மகிழ்ச்சியாக வாழ முடியாமல் நீங்கள் அப்போ அரசாங்கங்கிறது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல தானே? உங்களை நீங்கள் நினச்சிங்கன்னா பல பேர் போராடாமல் பல பேரை ரொம்ப காலம் உயிர் வாழ வைக்க முடியும். நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு அரசாங்கம் நினச்சா ரொம்ப காலம் 100 வயசுக்கு மேலே வாழ வைக்க முடியும். ஆனால் அதே அரசாங்கம் நினச்சதுன்னா 60 வயசை தாண்டது மிகவும் போராட்டம் மிகுந்ததாக மாற்ற முடியும். அதுதான் இங்கே நடந்துகிட்ருக்கு. அதைத்தான் அரசாங்கம் செய்யுது. ரெண்டு விஷயத்தை செய்யலாம். இந்த அரசாங்கம் நினச்சா இந்த மக்களை 100 வயசுக்கு மேலே வாழ வைக்க முடியும், 120 வயசு வரைக்கும் வாழ வைக்க முடியும். ஆனால் அதே ஒரு அரசாங்கம் நினச்சா 60 வயசை தாண்டது ரொம்ப கஷ்டம். 60 வயசு வாழ்கிறதே ஒரு போராட்டம் மிகுந்ததாக மாற்ற முடியும். அதைத்தான் ரெண்டாவது உள்ளதை தான் இப்போ அரசாங்கம் செஞ்சிகிட்ருக்கு. இன்றைக்கி 60 வயசு வரைக்கும் வாழ்கிறது பெரிய போராட்டம் மிகுந்தது. இங்கே அவ்வளோ கெட்ட கெட்ட விஷயங்கள் இருக்குது. கலப்படம் கண்டுக்கிறதே கிடையாது. ஏகப்பட்ட கலப்படம். பழங்களை எல்லாம் வந்து கல் போட்டு பழுக்க வைக்கிறாங்க, அதை கண்டுக்கிறதே கிடையாது. அப்புறம் உணவில் பார்த்தா ஹைப்ரிட்டு, எல்லா நாட்டு காய்கறி எல்லாத்தையும் ஹைப்ரிட்டாக மாற்றிட்டாங்க. அதை பற்றி அக்கறையே இல்லை அந்த அரசாங்கத்துக்கு. எல்லா மக்களும் புலம்புறாங்க. ஆனால் அந்த காதுக்கு, அவங்க காதுக்கு அது எட்டவே மாட்டேங்குது. அவங்களுடைய நோக்கம் எல்லாம் பணத்தை சம்பாதிக்கிறதா தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் வந்து மக்களுடைய நலனில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் இருக்குது பாருங்கள். அதனால் மதுபானத்தை விற்கிறது, புகைப்பிடிக்கிறதை விற்கிறது, கலப்பட உணவுகள், பழங்களை கல் வச்சு பழுக்க வைக்கிறது, ஹைபிரிட் காய்கறிகள், அப்புறம் வந்து தகாத உணவுகளுக்கு அனுமதி. அப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் கலப்படம். அது பெட்ரோலியம் ஆயிலை கலக்கிறாங்களாம். பெட்ரோலியம் எண்ணெயை கலந்து சூரியகாந்தி எண்ணெயாக, சன்ஃப்ளவர் ஆயில், அந்த ஆயில், ரிஃபைண்ட் ஆயில்னு விற்றுட்டு கிடக்குறாங்க. இதிலெல்லாம் வந்து அப்புறம் பாலில் கலப்படம், இப்படி கலப்படம். அரசாங்கத்துக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா என்ன? ஒரு ஒரு பெற்றோர்கள் போல் இப்போ அரசாங்கம் இருக்கணும். அரசாங்கங்கிறது எப்படி இருக்கணும்? பெற்றோர்களை போல் இருக்கணும். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளோ நம்பிக்கையானவர்களாக இருப்பார்களோ அது போல் இருக்கணும். அப்படியெல்லாம் இல்லாமல் என்ன இது? நான்லாம் அரசியலுக்கு வந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். அரசியலுக்கு வந்திருந்தா இந்த மாதிரி நான் வந்து இது கூட தப்பு தான். நான் வந்து இப்போ எனக்கு இவ்வளோ கவலை இருக்குது அப்படின்னா நீ ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ அரசியலுக்கு வந்திருக்கலாம்ல. அப்போ நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அரசியலுக்கு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆரம்பத்துலேருந்தே முயற்சி பண்ணணும். அது அரசியலுங்கிறது ஒரு மிகப்பெரிய துறைனா அதுக்கு ஆரம்பத்துலேருந்தே முயற்சி பண்ணணும். நான் வந்து இப்போ தான் எனக்கு இப்போ நான் எல்லாம் எனக்கு 45 வயசுக்கு மேலே ஆகிப்போச்சு. நான் இன்னும் வந்து என்ன பண்ண போகிறேன்? என்னால் முடியுமா முடியுங்கிற அந்த விஷயத்தை தான் நான் செய்யணுமே தவிர முடியுமா முடியாதான்னு தெரியாத ஒரு விஷயத்தில் இறங்கி தான் பார்ப்போம். ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது. அதனால் எதுவும் சரியாக கன்ஃபார்மாக தெரிஞ்சு முடிஞ்சால் நம்மளால் முடியும் அப்படின்னா செய்யணும். முடியும்னு தெரிஞ்சால் தான் செய்யணும். முடியுமா முடியாதா சந்தேகத்தோடெல்லாம் இறங்கக்கூடாது.
சரி, இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம்.